தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகர் ajith kumar அமராவதியின் படத்தின் மூலமாக அறிமுகமானார். முதல் படத்தில் நடிக்கும்போது பல அவமானங்களை சந்திச்சிருந்தார். இருந்தாலும் தன்னோட திறமை மீது நம்பிக்கை வச்சு தொடர்ந்து போராடிய இவருக்கு பல திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிது. இவர் மட்டும் சினிமா உலகில் வளராமல் திறமையான பலருக்கு வாய்ப்புலாம் கொடுத்துருக்காரு. அப்படி இவர் கூட நடித்தவர் தான் அப்புக்குட்டி. இவர் வீரம் திரைப்படத்தில் நடிச்சிருந்தார். இதுக்கு முன்னாடி வெண்ணிலா கபடி குழு, அழகர் சாமியின் குதிரை, சுந்தரபாண்டியன் என பல படங்களில் நடிச்சிருக்காரு. வீரம் படப்பிடிப்பு தளத்தில் அப்புக்குட்டி தன்னுடைய காட்சி வந்தால் மட்டும் நடிப்பாராம். மீதி சமயங்களில் தனியாக போய் உட்கார்ந்துருப்பாராம். ஒரு நாள் அஜித் அவரை கூப்பிட்டு எதுக்காக நீங்கள் தனியாக போய் உட்கார்றீங்கன்னு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அப்புக்குட்டி தனது தாழ்வு மனப்பான்மை எண்ணத்தை அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதை கேட்ட அஜித் நான் முதல்ல சினிமாவில் பட்ட கஷ்டங்களை எடுத்து கூறி அவருக்கு நம்பிக்கையெல்லாம் கொடுத்துருக்காரு. தினமும் நீங்கள் என் பக்கத்தில் தான் உட்காரணும்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு நாள் அப்புக்குட்டி அழைச்சிக்கிட்டு அவருக்கு பலவிதமான மேக்கப்லாம் செய்ய சொல்லி புகைப்படம் எடுத்திருக்காரு. ஆனால் அப்போ கூட அப்புக்குட்டிக்கு தைரியம் வரலையாம். ஒரு கட்டத்தில் அஜித் ரொம்பவே கடுப்பாகிட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்புக்குட்டிக்கு மன தைரியத்தை கொடுத்துருக்காரு. அப்புக்குட்டி சமீப காலமாக சொல்கிற அளவுக்குலாம் பட வாய்ப்பு கிடைக்காம தான் இருக்காங்க.